புரிஞ்சுக்கோ அன்பாக அந்தவரில் நீங்கள் எஹலாஸாக இருந்தால் அதெல்லாம் உங்களுக்கு சிறப்பானதை தருவாள் பத்து வருஷம் காதலிச்சவங்களுக்கும் ஒரு வருஷம் வாழையிலா இருக்கு காதலுக்காவனே மாத்தரைல ஒரு பையன் குத்தி குத்தி கொண்டான் அப்போ நான் அவன் ஜெயிலுக்கு போறான் மூன்றாக கலையில் ஒத்தேன் களத்தை நசுக்கி கொண்டான் காதலியிடே பார்த்துருப்பீங்க அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன் உங்களுக்கு காதலுக்காக எக்கச்சக்கமா இந்தியா உங்களை பூஸ்ட் பண்ணது காதல் காதல் பாரு படத்தை பார் அதை பார் காதல் உச்சகட்டம் காதல பத்தி பேசுறதுக்கு ரஜினிகாந்தும் விஜயும் அஜித்தும் தான் இன்றைக்கு உள்ள ஷைத்தான்கள் இந்த சைத்தான் கூத்தாடிகளை பத்தி நீங்க எல்லாம் ஹிஜாப் அணிந்து வெக்கமா இல்ல வெக்கமா இல்ல எவனுக்காவது குடும்ப வாழ்க்கையில காதலோட சந்தோஷமா வாழ தெரியுதா அமெரிக்கா தோத்துச்சு அதனால் தான் ஒபாமாவுடைய இதுக்கு முன்னாடி ஒபாமா டிரம்புக்கு முன்னாடி ஒபாமா ஒபாமா ரெண்டாவது தடவை எலெக்ஷன் கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு வாட்ச் வச்சு ஒரு எலெக்ஷன் வச்சாங்க என்ன எலெக்ஷன் தெரியுமா ஆணான் திருமணம் பெண் பெண் திருமணம் ஹோமோ செக்ஸ் லெஸ்பியன் இதை சட்டமாக்கு சட்டமாக்குண்டாங்க சட்டமாக்கு அப்படின்னு போட்டாங்க பின்னாச்சி சிக்ஸ் மோர் தன் சிக்ஸ்டி சிக்ஸ் பர்சன்ட் அறுபத்தி ஆறு வீதமான எமெரிக்கர்கள் சட்டமாக்கினார்கள் என்ன வாக்கு போட்டாங்க எமெரிக்காவில் ரெண்டு பேர் நடந்தா ரெண்டு ஆம்பளை யாருப்பா நானா மாப்பிள்ள இவர் இவர்தான் தான் பொண்டாட்டி ஆம்பளை பொண்டாட்டி ம் லட்சணம் சைக்காலஜிக்கு டிகிரி டாக்டரேட் முடிக்க பி எச் வெக்கம் அவர்கள் வெக்கம் கெட்டவர்கள் உங்களுக்கு வெக்கமா இல்ல உங்க பல்கலைக்கழகத்தில் பெமிலி சைக்காலஜி பேசுறீங்களா உங்க நாட்டில் ஆம்பள ஆம்பள திருமணம் பொம்பளை பொம்பள திருமணம் உங்க வாப்பா அப்படி நினைத்திருந்தால் நீங்க கிடைச்சிருப்பீங்களா ஆனால் திருமணம் பெண் பெண் திருமணம் உள்ள நாடு சட்டமாக்கி ரெஜிஸ்டர் பண்ணி திருமணம் முடிச்சு கொடுக்குறீங்க நீங்க பிஎஸ்டி ஃபேமிலி சைக்காலஜி யூ நீங்க பேசுறத நாங்க கேட்கணும் அல்லாவுடைய நல்லடியார்களே முட்டாளாக்கிறார்கள் எங்களை இருந்து கொண்டு அவர்கள் சொல்லுவதெல்லாம் அப்படிப்பட்ட ஆய்வு என்ன ஆய்வு என்ன ஆய்வு வேதத்துக்கு போங்க இந்த சைக்காலஜியில் பிறண்டு இருந்தோம் ஒரு காலத்தில் வேதத்தை போய் பிரட்டி பாருங்கள் ஹதீஷை போய் பிரட்டி பாருங்கள் கண் கலங்கும் இந்த உலகத்தில் சைக்க ஃபேமிலி ஃபேமிலியை பத்தியும் சைக்காலஜியை பத்தியும் பேச முடியும் பதினெட்டு வயசும் அறுபத்தி 63 வயதும் ஒருவர் ரெண்டு பேர் சேர்ந்து வாழ முடிந்திருந்தா அவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கை நல்லா இருந்திருந்தா ஹேப்பியா இருந்திருந்தா அவங்கள கூட்டிவாங்க நிறைய ஃபேமிலி லைஃப்ல போய் சொன்னா இவங்க மெச்ச இல்ல இவர் 25 அவர் 40 ஆச்சு அதான் பிரச்சனை பிரச்சனை அதண்டா ரசூலுல்லாஹி வுடைய வைஃப் 18 வயது ரசூலுல்லாஹுக்கு 63 வயது அவங்க ரெண்டு பேரும் நல்ல வாழ்ந்து இருந்தாங்க வாழ்க்கையை பத்தி பேசுறதுக்கு அருகதையானவர்கள் யாரு இந்த உலகத்துல யாராவது காட்டுங்க பெரிய பெரிய செத்து போனாங்களா மனைவி மடியை தேடி மௌத்தா போன காட்டுங்க எங்கயாவது இருந்திருப்பான் இப்படி மூமெண்ட் சூழல்தான் திங்க கிழமை திங்க கிழமை பெருமானார் ஆயிஷானுடைய மடியில சுபோகு பாங்கு சொல்லிட்டாங்க ஜமாத் நடக்குது லுஹருக்கு முன்னாடி லுஹாவுடைய நேரத்தில் ரசோல்லா பிரிய போறாங்க நாகி சொன்னாங்க என் மடியில் ரசூலுல்லா பக்கத்தில் ஒரு பாத்திரம் ரசுல்லாவுடைய முகம் சுவந்து கொண்டு கட்டுமையான சூடு பாத்திரத்துல கையப்பட்டு ரசுல்லா முகத்தை தடாவினாங்க தடாவி கொண்டிருந்தாங்க நான் குல்சூராக்களை ஓதி ரசூலுல்லாவுடைய கையை எடுத்து அப்படியே அவர் கையாலேயே தடாவேன் நான் ரசூலுல்லாவை மெல்ல மெல்ல இருக கட்டி பிடித்துக் கொண்டிருந்தேன் அல்லாவுடைய தூதர் இப்படி நிக்கிறாங்க திடீரென என்னுடைய சகோதரர் வந்தார் அப்துல் ரஹ்மான் அவர் கையில ஒரு குச்சி மிஸ்வாக் இருந்தது ரசூல்ல வளமையாக பள்ளிக்கு போற நேரமும் பல்லு வளக்குவார்கள் வந்த நேரமும் மிஸ்வாக் பண்ணுவார் ரசூல்லா ரொம்ப சுத்தமாக நிற்பார்கள் நான் கேட்டேன் யார் ரசூலுல்லா உங்களுக்கு வேணுமா இதுதான் காதல் இதுதான் காதல் ரசூலுல்லா தேர்ந்தெடுத்தது பதினெட்டு வயசு மடி அவங்க பொண்டாட்டி எந்த மாப்பிளைக்கு காய்ச்சல் வந்த பொண்டாட்டி மறந்துடும் உள்ள காய்ச்சல் நினைவுல நிற்கும் எந்த பெரிய பிசினஸ் மேனுக்கும் காய்ச்சல் வந்த பிசினஸ் மறந்துடும் காய்ச்சல் தான் நினைவு நிற்கும் பெரிய பெரிய மேர்டர் பண்ணி அண்டவல் காரணிக்கெல்லாம் சிக்கன் குனியா வந்துச்சு ஒவ்வொரு நான் இருப்பானே பார்த்தாலே சிக்கன் குனிய டாக்டர் நீ தானே நாலு பேரை கொண்டவனாச்சே அவனுக்கு அவனையே மறந்து போச்சு உலகத்துல நோய் வந்தா மனிதனுக்கு மனிதன் நினைவிருக்காது நான் யாரும் நினைக்கிறேன் பொண்டாட்டி தான் தீர்த்தி விடணும் இவர் நாலு பேரை சூட் பண்ணவர் அவருக்கு கையை தூக்குறதுக்கே ஏழாம் இருக்கும் அந்த நேரத்தில் எல்லாம் அவருக்கு முன்னாடி யாரு பின்னாடி யாரு ஹாஸ்பிட்டல் உள்ளவங்களுக்கு இது உமா வாப்பா இதெல்லாம் தெரியாது பட் மேலையும் கீழே அது இதெல்லாம் போகும் அந்த நேரத்தில் கடைசி சக்கராத்துடைய வேதனையில பொண்டாட்டி மடிய தேடின ஒரே ஒரு தலைவரை காட்டுங்க பார்ப்போம் பெருமான செல்லா குலைவர் செல்லும் அவர்கள் மடி ஆயிஷா ரசிகலாண்டு பேச இயலாது தலையாற்றான்

ஐரோப்பாவுடைய காதல் எப்படி காதல் தெரியுமா ஐரோப்பாவுடைய காதல் ரெண்டு பேரும் சந்திப்பீங்க சந்திக்க சந்திக்க போறீங்க போறீங்க இதுல மேக்சிமம் ஹை கிளாஸ் என்ன பர்பியம் நீங்க அடிப்பீங்க அவர் அப்படி அடிப்பாரு பொம்பளை புள்ள ரெடி ஆறோ அரவருக்கு மேல கண்ணாடிய பார்த்து அவரும் கொஞ்சம் கொஞ்ச நேரம் ரெடி ஆயிட்டு வருவாரு ரெண்டு பேரும் பேசப்போக்குள்ள ஹை கிளாஸ் வேர்ட் யூஸ் பண்ணி இல்லைம்மா அவங்களுக்கு ஒண்ணு இல்ல பாபா அப்படித்தான் உங்க உம்மா ரொம்ப எங்க உமா அப்படித்தான் அவங்க ரொம்ப மோசமான ஆளுக்கு அவங்க பாப்பா ரொம்ப மோசமான ஆள் ஆயிடுவாங்க இவங்க ரெண்டு பேரும் பேசுவாங்க இது ஐரோப்பாவுடைய காது ஏன் அவனுக்கு கல்யாணம் முடிச்சிட்டு வாழையலா தெரியுமா ஏன் கல்யாணம் முடிச்சிட்டு வாலையாது காதலுக்கு அவங்க ரெடி ஆயினாங்க கல்யாணத்துக்கு பிறகு இவன் நாலு நாளை ஒரே சாரம் அந்த நாத்தத்தில் அவசரத்தே போயிருவான் இப்ப பத்து நாள் அதே கவுன் அந்த நாத்தத்தில் அவன் உயிரோட இருக்கிறதே ஆச்சரியம் தான் இப்ப சாப்டர் என்னண்டா இதுதான் ஐரோப்பா காதல் இஸ்லாமிய காதல் என்ன தெரியுமா ரசூல்ல போர்க்களத்துக்கு போறாங்க முர்சி உப்போர் பனு முஸ்தலக் ஒன்பது நாள் பிரயாண தூரம் ஆயிஷா நாயி தாத்தட்ட போய் கேட்கிறாங்க அஸ்மா சத்தி அன்ஹா எனக்கு ஒரு மாலை தாங்களே மாலை இல்ல அவங்கள்ட்ட அஸ்மா அன்ஹா தாத்தா தங்கச்சிக்கு மாலையை கொடுக்குறாங்க யமன் நாட்டு முத்து மாலை அந்த அதிசயம் உங்களுக்கு தெரியும் வர்ற வழியில மாலை காணமாகும் அவங்க போனது அவுதஜில அவுதஜண்டா கருப்பு பொட்டி புகார்ல போய் பாரு அதுல ஏறணும் அவங்க என்னுடைய தாய் உம்மஹாத்து அவங்க யாரும் அவங்க முழுக்க மறைக்கப்பட வேண்டிய அவங்க ரசூல்லாவுடைய மனைவி எங்களுடைய தாய் என்னுடைய தாய் அதுல அவங்க களத்துல போட்டிருக்காங்க யாரு காட்ட யாரு காட்ட பேசுங்க அவங்க போறது நூறலியா ட்ரிப்பா ரசூல்லாவுடைய போர்க்களம் ஜிஹாத் தன் மாப்பிள்ளைக்கு ஹலாலா அழகா நிக்கணும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் இஸ்லாம் படிச்சு கொடுத்த பாடம் எவ்ரி டே ஒவ்வொரு நாளும் நீங்க புதிய பெண் உங்க மாப்பிள்ளை விரும்புற மாதிரி உடுக்கணும் ஐரோப்பா சொல்லி தந்தது டாக்டர்கிட்ட போறீங்களா நல்லா உடு டாக்டர் விரும்புற மாதிரி இன்ஜினியர் விரும்புற மாதிரி கேம்பஸ்ல அவங்க விரும்புற மாதிரி உங்களை வித்துட்டாங்க நீங்க சிரிக்கிறீங்க எனக்கு சிரிப்பு வரல உங்களை வித்துட்டாங்க வேலை பேசி அந்த கூட்டத்தோட நீங்களும் பின்னாடி போறீங்களே கேவலம் பல்கலைக்கழகம் என்றும் படிப்பென்றும் வந்து நீங்க ஒழுக்கத்தோடு இது செஞ்சிருந்தா இந்த பல்கலைக்கழகத்தில் வெளியாகிற நீங்க பெரிய சொத்து இன்னைக்கு சமூகம் அந்த சொத்தை இழந்துட்டு அந்த பரக்கத்தை இழந்துட்டு அன்பானவர்களே என் தங்கச்சிமார்களே என் தம்பிமார்களே உங்கள்ட்ட நான் கேட்கிறேன் முடிவெடுங்க உங்க கையில மாணிக்கத்தோட விட பவரான ஒரு இருக்கிற நேரம் சுபகானல்லா அது கவரப்பட்டா வல்லாகி சொல்கிறேன் அதை நீங்கள் கவர்ந்தால் அதை விட்டு உங்களுக்கு பிரிய ஏன் அதை சொல்றேன் தெரியுமா இப்படி நிறைய போகும் குருவான் அல்லாஹ் ஹைலைட் பண்ணி பால் பண்ணி சிலது பேசுவான் மூசாலை சில மதியனுக்கு அனுப்பினது பொண்டாட்டிய கல்யாணம் முடிக்க அந்த வய அந்த அந்த பெண்ண அந்த மனைவிய திருமணம் அந்த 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 பெண்ணோட திருமணத்தை நடத்தான் அல்ல அங்கே இருந்து அனுப்பினான் அதனால அன்பார்ந்தவர்களே நன்றாக புரிஞ்சுக்கோங்க நீங்க நிறைய உங்களுக்கு இப்ப தேவை திருமணத்துக்குரிய உறவண்ட ஹலால் மத்த மார்க்களை மாறிதாய்கு உங்களில் சக்தி பெற்ற ஒரு திருமணம் முடித்துக் கொள்ளட்டும் அது உங்க பார்வையை தாழ்த்து நீங்க ஐரோப்பிய காதல் விரும்புறீங்களா உங்களையே ஏமாத்துவாங்க நீங்க எக்கச்சக்கமா பர்ஃபியூமுக்கும் ஃபேஷியலுக்கும் அதுக்கும் இதுக்கெல்லாம் செலவழிச்சிட்டு போய் உட்கார்ந்து திருமணம் முடிச்ச பிறகு உங்களுக்கு அது வராது இஸ்லாமிய திருமணத்தை நீங்க விரும்புறீங்களா ஒரு பெண்ணு எதை விரும்புவா ஒரு ஆம்பளை எதை விரும்புவான்னு இஸ்லாம் சொல்லுது ஆம்பளை கல்யாணம் எல்லாம் முடிச்சாச்சு அப்படின்னு நீங்க முடிச்சவங்க இருப்பீங்க தானே அதுக்கு பிறகும் அவங்க பெண்களை தான் விரும்புவாங்க விளங்குச்சா அதான் நம்பர் ஒன் ஆனா சும்மா அதுக்கு ஆப்ஷனா என்ன விரும்புவாங்கன்னு கேட்டு பார்த்தா விளங்க என்ன விரும்புவீங்க ஒரு சகான் சாப்பாடும் ஒரு ஷர்ட் அண்ட் ட்ரௌசரும் வச்சா சகான் சாப்பாடு விரும்புவீங்களா ஷர்ட் ட்ரௌசர் விரும்புவீங்களா சகன் சாப்பாடு சிரிக்க தேவையில்ல ஆம்பளைக்கு போய் கோழி பிரியாணி என்று சொன்னா ஓகே பெண்களுக்கு போய் நீங்க பிரியாணி வச்சா சிரிக்க மாட்டாங்க ஒரு டிரெஸ் வச்சுட்டு இது வேணுமா சகான் சாப்பாடு அது பெருநாள் ஏன் சந்தோஷம்டா அன்றைக்கு உடுக்க வேண்டியிருக்குது அதான் பொம்புலைக்கு தண்ட அழக காட்டுறதுல இயல்புலே சைக்காலஜிக்கலி அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு ஆம்பளைக்கு சாப்பிடறதுல இயல்புலே இன்ட்ரெஸ்ட் இருக்குங்களா அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க ஒரு பெண் அழகா உடுக்கிறத விரும்புறா சைக்காலஜி அதை ரசிக்க மாப்பிள்ளை இல்லைன்றா என்ன ஆகும் சப்ர நல்ல புரிஞ்சுக்கோங்க ரசிப்பதற்கு இல்லை என்றால் என்ன ஆகும் வல்லாகி வெஸ்டன் கல்ச்சர் என்ன ஆக்கிச்சு தெரியுமா பொண்டாட்டிய ரசிக்க சொல்லல் இந்த குப்பை அவருடைய கலாச்சாரம் அவர்கள் சொல்கிற கொள்கை ரோட்ல போற பெண்ணை எல்லாம் அரை குறையாக்கினார்கள் அன்பாந்தவர்களே அந்த ரெண்டும் ஈர்க்கப்படுகிறதுன்னா அந்த ரெண்டோடு எப்படி நடத்தணும் அதனால் தான் இஸ்லாம் சொல்லிச்சு மனைவிக்கு ஒவ்வொரு நாள் இன்னைக்கு மனைவியாகும் சஹாபாக்கள் வர்றாங்க ஜிஹாது முடிஞ்சு ரசுல்லா சொல்கிறாங்க வஸ் என்ற புகை இருக்குது அந்த சஹாபி பெண்கள் பிடிப்பாங்க கட்டுமையான மனம் எல்லாம் உடைய தூர் அனௌன்ஸ் பண்றாங்க ஜிஹாது முடிஞ்ச உள்ள பெண்களே உங்க மாப்பிள்ள மார்களுக்கு தயாராக எந்த தலையோராவது பேசியிருப்பாங்களா நீங்க ரெடியா உங்க ஹஸ்பண்ட் மார்களுக்கு மதீனாவுல ஏன் பிரச்சனை குறவு ஹஸ்பண்டுக்கு தெரியும் வேண்ட வைஃப மட்டும் தான் ரசிக்கலாம் மற்ற நேரத்தில் தலைய குனிக்கலாம் வெஸ்டர்ன் உங்களை ஆளாக்கிச்சா உங்களை உருவாக்கிச்சா பெண்களை நீங்கள் இன்றைக்கு இதை நேசிச்சு இந்த கலாச்சாரத்துக்கு போன வல்லாய் உங்க மாப்பிள்ளை இன்னொரு ஆளோட தொடர்பு போய்ப்பாங்க இதுதான் உலகம் நல்லா புரிஞ்சுக்கோங்க இன்னைக்கு மாற்றுமத மத அன்பு எண்ணி பாருங்க இவங்க பேஸ்புக்ல அவர் வாட்ஸ்அப்ல ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள கணவன் மனைவி லைஃப் இல்ல எவ்ரி டே நீங்க உங்க அழக காட்ட நீங்க டிரெஸ் பண்ணணும் ஒவ்வொரு நாளும் உங்க மாப்பிளைக்கு நீங்க அதுக்கு டிரெஸ் பண்ணணும் குருவான் சொல்லுது மூணு அவுராத்துகள் இஷாவுக்கு பிறகு நீங்க உங்க மாப்பிளையோட இருக்க வேண்டிய டைம் என்று குருவான் சொல்லுது சூரா நூறு ஐம்பத்தி வசனம் இன்னைக்கு பெண்களுக்கு மறந்தே போச்சு ஏன் எல்லாம் கதையிலையும் நாடகத்திலையும் எல்லாம் உங்களை மாத்திட்டாங்க நீங்க வாடுறது குருவான் அடிப்படையில இல்ல இந்த டிவியில் போற கதை அடிப்படையில் மார்க்கம் தெரியாது நான் கேட்குறேன் யுவதிகளே அல்லாஹ்வுக்காக வேண்டி ஹராத்தை நிப்பாட்டுங்கடா எத்தனை சகோதரர்கள் நிப்பாட்டுவீங்க எத்தனை சகோதரர் நிப்பாட்டுவீங்க எத்தனை பேர் நிப்பாட்டுவீங்க டொய்லெட்டுகளிலும் பாத்ரூம்களிலும் என்னென்னலாம் நடந்து கொண்டிருக்கிறது மரத்துக்கு இடையிலையும் பங்குக்கு கீழையும் என்னெல்லாம் நடக்குது உங்களுக்கு எல்லாம் உரிமை எல்லாத்துக்கும் சுதந்திரம் தரப்பட்டிருக்குதா இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களும்

ஜுலைபி பிரதியனுடைய மனைவி ஜுலைபி பிரதியெல்லாம் அவங்களை ஏத்துக்கொண்டார்களே ஒரே ஒரு வார்த்தைக்கு அல்லாவ நேசிக்கிற அல்லாவுடைய நேசிக்க தூண நேசிக்கிற எத்தனை யுவதிகளும் இளைஞர்களும் அல்லாஹ்வுக்காக இப்ப ஹராத்த விட நீங்க ரெடியா இருக்கிறீங்க இப்ப ஹராத்த விட ரெடியா இருக்கிறீங்க அல்லாவுடைய நல்லடியார்களே முஸ்லிம் பொம்பளை பிள்ளைகள் காபிர்களோடு போடுகிற கூத்து தெரியாதா எங்களுக்கு அசிங்கம் தெரியாதா அம்பலப்படுத்தப்படுகிறது தெரியாதா எக்கச்சக்கமான விஷயங்கள் பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறதே அன்பிக்கினியவர்களே நீங்களெல்லாம் ரசுலல்லாவை நேசிக்கிறவர்களா அல்லாகுடைய தூதரோட நீங்கள் பாசம் வைத்தவரா உங்களை படைத்து உங்களுக்கு கண்ணு மூக்கு தந்த ரப்புலயத்தை பார்க்கணும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா அல்லாவுடைய நல்லடியார்களே அவன் உங்களை படைத்தவன் அவனோடு நீங்கள் சரிதாவில் உட்கா விழுந்து அல்லது அல்லது அந்த உறவை பேண வேண்டுமென்று நினைக்கிறீங்களா தகஜத்தில் எழும்பி சஜிதாவில் உரிந்து அல்லாஹ்வோட கொஞ்சினவர்கள் எத்தனை பேர் அளுதவர்கள் எத்தனை பேர் வல்லாஹி ரப்புல் ஆயிஷா உங்களை